திரு ராஜ் நிர்மல் சிங் அவர்கள் தமிழ் அகர முதலியை உருவாக்கக்கூடிய பொறுப்பை அவரிடம் தர வேண்டும் என்று யாரும் கோரிக்கை வைக்கவில்லை.
Jeyachandran Gold and Diamonds, now at Pallikaranai.
அவர் யார் என்பதை உணர்ந்து கொண்டு, அந்த தமிழறிவை உணர்ந்து கொண்டு, அந்த பெருமகனாரின் பங்களிப்பை உணர்ந்து கொண்டு அவருக்கு மரியாதை அளித்த தலைவர் தலைவர் கலைஞர் அவர்கள். நாம் யாருக்கும் குறைந்தவர்கள் இல்லை, யாரும் நம்மை விட உயர்ந்தவர்களும் இல்லை, நம்மை விட தாழ்ந்தவர்களும் இல்லை என்பதுதான் திராவிட இயக்கம், என்பதுதான் இந்த மண்ணுடைய உணர்வு. திராவிட இயக்கம் ஜாதியே இல்லைங்குது. ஆனால் ஒவ்வொரு ஜாதிக்கும் அடையாளம் இருக்கிறது, அதை கொண்டாட வேண்டும் என்று ஒவ்வொரு ஜாதிக்கும் பந்தல் அமைத்து தனியாக ஒரு வளாகம் எடுத்து அதிலே அந்த ஜாதியின் பெருமைகளை சொல்கிறேன் என்று மக்களை பிளவுபடுத்தி கொண்டிருக்கக்கூடிய இயக்கம்தான் பாரதிய ஜனதா. முன்னேற்ற ஆட்சியிலே தலைவர் கலைஞர் அவர்கள் கொண்டு வந்து இன்று அண்ணன் தளபதி அவர்கள் நிறைவேற்றி இருக்கக்கூடிய அனைத்து ஜாதியினரும் அர்ச்சகராகலாம் என்ற அதை நீங்கள் ஆட்சி செய்து கொண்டிருக்க எல்லா இடத்திலும் கொண்டு வந்துருங்க. மக்களை ஒன்றாக பார்க்கிறோம், நீங்கள் தான் பிரித்து பார்க்கிறீர்கள் என்கிறீர்களே. கோயிலுக்குள் போவதற்கு, கோயிலின் கர்ப்பகிரகத்திலே சென்று பூஜையிடுவதற்கு அத்தனை பேர், வேற யாரையும் நீங்க விட வேண்டாம். எனக்கு கடவுள் நம்பிக்கை இல்லை, என்னை போன்றவர்கள் உள்ளே போக வேண்டும் என்று ஆசைப்படவில்லை. தோழர் திருமுருகன் காந்தி அவர்களை போன்றவர்கள் உள்ளே போக வேண்டும் என்று ஆசைப்படவில்லை. நம்பிக்கை இருக்கக்கூடிய கோயிலுக்குள்ளே செல்ல வேண்டும் என்று நினைக்கக்கூடிய ஹிந்துக்களை, அது எந்த ஜாதியாக இருந்தாலும், ஆணாக இருக்கட்டும் பெண்ணாக இருக்கட்டும், எந்த வித்தியாசமும் இல்லாமல் கோயிலின் கருவறைக்குள்ளே உங்களால் விட முடியுமா? அதை ஏற்றுக்கொள்ளக்கூடிய அந்த மனநிலை உங்களுக்கு இருக்கிறதா? ஆனால் பட்ஜெட்ல தமிழ்நாடுன்னு பேர் வந்துதா? உங்க மேல அக்கறை இருக்கக்கூடியவர்கள் தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய எல்லாரையும் விட்டுருங்க, உங்களுக்காகவாவது எதையாவது அறிவிச்சாங்களா? எதையாவது செய்திருக்காங்களா? இல்லை. தமிழ் பேசினாலே பிடிக்காது, தமிழ்நாடு என்றாலே அவங்களுக்கு இடம் இல்லை. தர வேண்டிய நிவாரண தொகையை கூட தர மறுக்கக்கூடிய ஒரு ஆட்சி தான் அங்கே நின்று கொண்டிருக்கக்கூடிய, அங்கே ஒன்றியத்தில் இருக்கக்கூடிய பிஜேபி ஆட்சி. இதை நாம் உணர்ந்து கொள்ள வேண்டும். அதனால்தான் ஒடுக்கப்பட்ட மக்களுக்கோ தமிழ் பேசக்கூடிய மக்களுக்கோ இந்த நாட்டிலே இருக்கக்கூடிய சாதாரண சாமானிய மக்களுக்கோ எந்த உதவியும் செய்யாத ஒரு ஆட்சிதான் அங்கே இருக்கக்கூடிய பிஜேபி மோடி அவர்களுடைய ஆட்சி.
பொருளாதார வளர்ச்சி நிச்சயமா இந்தியால இருக்கு, யாரும் மறுக்க முடியாது. ஆனா அந்த பொருளாதார வளர்ச்சி என்பது ரெண்டு பேருக்கு மட்டும்தான் இருக்கு. அதானி என்பவருக்கும் அம்பானி என்பவருக்கும் மட்டும்தான் பொருளாதார வளர்ச்சி, வேற யாருக்கும் கிடையாது.
Jeyachandran Gold and Diamonds, now at Pallikaranai.